நேம் மலர் செல்வன் ஆகாஷ் இன்ஸ்டியூட் ஏரியா சேல்ஸ் எடுதாக இருக்கேன் சார் சிவகுமார் சார் அசிஸ்டன்ட் டேரக்டர் திருநெல்வேலி பிரான்ச் இவர் நாயராஜ் சார் பிரான்ச் மேனேஜர் திருநெல்வேலி பிரான்ச் இந்த ஆகாஷ் நேஷ்னல் டேலண்ட்டு எக்ஸாம்ன்றது எவ்ரி இயர் கண்டக்ட் பண்ணிகிட்டு இருக்கோம் இது வந்து ஃபிஃப்டீன் எடிஷன் எங்களுக்கு கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷமாக இந்த ஆகாஷ் நேஷனல் டேலண்ட் மேண்ட்டேன்ற எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுறோம் இந்த எக்ஸாம் மூலயமா என்ன பெனிஃபிட் பார்த்திங்கன்னா எக்கனாமிக்கலி கம்மியாக இருக்கிற ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஸ்காலர்ஷிப் கொடுப்போம் ஸோ இதில் மார்க்ஸ் ஸ்கோர் பண்ணுறவங்களுக்கு அப் டு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஸ்காலர்ஷிப் இருக்குது இதில் ஸ்கோர் பண்ணி வர்றவங்களுக்கு வந்து எங்களோட கோர்ஸில் வந்து கம்ப்ளீட்லி ஃப்ரீ அந்த இதில் ஆகும் ஃபீஸில் அது போக டாப் ஃபைவ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஃப்ளோரி ஃப்ளோரிடாவில் இருக்கிற கெனடி ஸ்பேஸ் சென்டருக்கு ஃப்ரீயாக ஃபைவ் டேஸ் ட்ரிப் கூட்டுக்குறோம் கம்ப்ளீட்லி பெய்டு ஃப்ரீ ட்ரிப் டாப் ஃபைவ் ஸ்டூடண்ட்ஸ்க்கு அது இருக்குது அதுபோக ரெண்டரை ரூபாய்க்கு கேஷ் ப்ரைஸஸ் ஆல்சோ விஆர் கிவிங் இந்த எக்ஸாம் யார் எழுதலாம்னு பார்த்தீங்கன்னா செவன்த்லேருந்து டுவெல்த்து படிக்கிற எல்லா ஸ்டூடெண்ட்ஸுமே இந்த எக்ஸாம் எழுதலாம் இது ஆன்லைன்லேயே ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம் ஆஃப்லைன்லேயே ரிஜிஸ்டர் பண்ணிக்கலாம் டேட் பார்த்திங்கன்னா அக்டோபர் நைன்டீன்த்லேருந்து அக்டோபர் டுவெண்ட்டி செவன் வரைக்கும் இந்த எக்ஸாம்ஸ் நடக்குது ஆன்லைனில் காலையில் பத்து மணிலேருந்து ஒம்பது மணி வரைக்கும் இருபது ஒம்பது மணி வரைக்கும் இந்த எக்ஸாம் நடக்கும் ஏதாவது ஒரு ஒரு மணி நேரம் அவங்க ரெஜிஸ்டர் பண்ணி இந்த எக்ஸாம் எழுதிக்கலாம் இது போக அக்டோபர் டுவெண்ட்டி எத் அண்ட் டுவெண்ட்டி செவன் எங்கள் சென்டரில் கண்டக்ட் பண்ணுறோம் அக்ராஸ் இந்தியாவில் கிட்டத்தட்ட முந்நூற்றி முப்பது சென்டர் இருக்குது முந்நூற்றி முப்பது சென்டர்லையும் ஆஃப்லைனில் கண்டெக்ட் பண்ணுறோம் இது போக ஸ்கூல்ஸில் மற்ற ஃபீடர் ஏரியாஸில் போய் எல்லா ஸ்கூல்ஸ்லேயும் இது கண்டக்ட் பண்ணுறதுக்காக இது பண்ணுறோம் எல்லா ஸ்கூல்ஸ்லையும் இருக்கிற டாப் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கம்ப்ளீட்லி ஃப்ரீ இந்த எக்ஸாம் வந்து டாப் ரேங்க் எடுக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அது போக இதுக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸாமுக்கு வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் வந்து டூ ஹண்ட்ரட் ருபீஸ் ஆகஸ்ட் ஃபிஃப்டீன்த் வரைக்கும் இட் இஸ் ஒன்லி ஹண்ட்ரட் ருபீஸ் ஸோ இந்த எக்ஸாம் எவ்ரி இயர் கண்டக்ட் பண்ணியிருக்கோம் போன வருஷம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதிமூணு லட்சத்தி எண்பத்தி நாலாயிரம் ஸ்டூடெண்ட்ஸ் எழுதிருந்தாங்க இந்த வருஷம் தேர் எக்ஸ்பெக்டிங் அரவுண்ட் ஃபிஃப்டீன் லேக்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் டூ அப்பியர் ஃபார் திஸ் எக்ஸாம் ஸோ இந்த எக்ஸாம் எழுதுகிற மூலமாக ஸ்டூடெண்ட்டுக்கு என்ன பெனிஃபிட் இருக்கும் அவங்க ஸ்காலர்ஷிப் ரெண்டாவது வந்து அவங்களுக்கு ஆல் இந்தியா ரேங்கிங் கிடைக்கும் இந்த வருஷம் என்ன இன்க்ளூட் பண்ணியிருக்கோம்னா ஸ்டேட் ரேங்கிங் மற்றும் சிட்டி ரேங்கிங்கும் இன்க்ளூட் பண்ணியிருக்கோம் ஸோ இப்போ நான் ஒரு நைன் ஸ்டாண்டர்ட் ஸ்டூடெண்ட்டாக இந்த எக்ஸாம் எழுதுறேன்னா திருநெல்வேலி மாவட்டத்திலையோ திருநெல்வேலி சிட்டிலையோ நான் எத்தனாவது ரேங்க்கில் இருக்கேன் அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கலாம் அது இந்த வருஷம் இன்க்ளூட் பண்ணியிருக்கோம் சிட்டி ரேங்கிங்கும் இன்க்ளூட் பண்ணியிருக்கோம் இது இந்த எக்ஸாமோட ஸ்பெஷாலிட்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ஒரு மணி நேரம் எக்ஸாம் தான் கிட்டத்தட்ட நாற்பதே கொஸ்டின்ஸ் தான் அவங்க படிக்கிற சிலபஸில் இருந்து தான் மேக்ஸ் சயின்ஸ் மென்டலபிலிட்டி இதில் இருந்து தான் கொஸ்டின்ஸ் கேட்கும் ஸோ இந்த எக்ஸாமை வந்து எப்பையும் போல சிறப்பாக நடத்திக்கிற மாதிரி பத்திரிக்கை நம்பருக்கு அனைவருக்கும் எங்களோட பணிவான வேண்டியது பதிவு பண்ணுற முறையை சொல்லிடுவோம் ரெஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் போய் அதுக்கு ஒரு தனி வெப்சைட் கொடுத்துருக்கோம் அதில் போய் ரெஜிஸ்டர் பண்ணி வெப்சைட் நேம் ஆண்டே டாட் ஏசி டாட் இருக்கும் அது போக நீங்கள் எந்த ஆகாஷ் சென்டர்லேயும் போய் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கலாம் இந்த ரெண்டு பதிவு முறை இருக்குது ஸ்கூல்ஸ்லேயும் நாங்கள் போய் சென்டர்ஸ் கேஃபே ஓப்பன் பண்ணுறோம் ப்ளஸ் முக்கியமான இடங்கள்லேயும் எங்களோட கியாஸ்க் போட்டிருக்கோம் அங்கேயும் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கலாம் ஸோ ஆன்லைன் ஆஃப்லைன் ரெண்ட்லையுமே ரெஜிஸ்ட்ரேஷன் ஆல்ரெடி தொடங்கிடுச்சு ஸோ ரெஜிஸ்ட்ரேஷன் அந்த முறையிலையும் பண்ணிக்கலாம் இந்த நாற்பது கொஸ்டின்ஸ் சார்